ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நெத்தலி கிழங்கு மசாலா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இப்போ நெத்தலி மசாலா கிழங்கு செய்ய ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கிழங்கு, இது வந்து மரச்சினி கிழங்கு. இதை வந்து 1 கிலோ கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை வந்து எப்படி வேணால் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும், வெந்துடும் அப்படின்ட்டு. அதனால எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். பெருசானா பெருசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிழங்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தனியாக அவிச்சு எடுத்துக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா என்னெல்லாம் பார்க்கலாம். 1 கப்பு தேங்காய், அப்புறம் 2 ஸ்பூன் வத்தல் எடுத்துக்கிறேன், 1 ஸ்பூன் மல்லி, ஒரு 5 பூடு, 5 பல் எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கிறேன், 1 ஸ்பூன் ஜீரகம், நல்ல மிளகு வந்து ஒரு 10-15 நல்ல மிளகு இருக்கட்டும். அது காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். அதே போல் வத்தலும் அதே போல் நீங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைச்சிக்கோங்க. இப்போ இதவ்வளோ நம்ம மசாலாவுக்கு அரைக்க வேண்டியது. இப்போ இங்கே தண்ணி சூடாயிடுச்சு, கிழங்க அடுப்பில் போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சோடனே நம்ம கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வேக வச்சு நம்ம நல்லா சாஃப்டாக வேகணும். தனியாக உப்பு போட்டு கிழங்க அவிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு சரி, கிழங்கு வந்து நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணோம். அது மிக்சியில் அரைச்சி எடுத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கோம். அந்த புளியை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளாடி அது ஊறிடும். புளியை ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. நம்ம இப்போ அரைக்கிக்கு மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் எடுத்துக்கிறேன். எடுத்து வச்ச மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வத்தல் வேணால் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குறைச்சிக்கலாம். இது மல்லி 1 ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், நல்ல மிளகு ஒரு 10-15 சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு நல்ல மிளகு காரம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூட 5 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அவ்வளோத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கிழங்கு இப்போ வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு வடிச்சிடலாம். அதுக்கு தேவைக்கேற்ப உப்பு இப்போ சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் கூட இருக்கட்டும். இருந்தோம்னா நல்லா வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ நெத்தலி கிழங்கு மசாலா செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதில் உள்ள மசாலா வந்து நம்ம இப்போ ஒரு மண் சட்டியில் தான் செய்யணும்ல, சட்டியில் சேர்த்துடலாம். இப்போ அதில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துறோம். அது கூடவே அந்த புளியும் சேர்த்துடலாம். நம்ம அந்த புளி கொஞ்சம் நெல்லிக்காய் அளவு எடுத்துருந்தோம்ல, அதையும் இதில் கரைச்சி அந்த தண்ணி அதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் உள்ள தண்ணியை இதில் இந்த அரைப்பு கூட சேர்த்து விட்டு அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு தான் நம்ம அதில் மீன் சேர்க்கணும். கொதிச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு கொதிச்சுட்டு இந்த டைமில் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு மட்டும் கிழங்கு தனியாக நம்ம போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ குழம்புக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு கலக்கிட்டு இந்த மீனை இப்போ இது கூட சேர்த்துடலாம். இந்த மீன் வந்து முள்ளெல்லாம் எடுத்துட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிகினர்ஸுக்கு வந்து முள்ளெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்னா தனியாக நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இப்போ இந்த மீனை வந்து அதில் சேர்த்துடலாம், குழம்போட சேர்த்துடலாம் நம்ம. இந்த குழம்பு இப்போ கொஞ்சம் நல்லா வற்றி மீனும் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் இருந்தோடனே நம்ம இப்போ கிழங்கு அதில் சேர்த்துடலாம். 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம கிழங்கு இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. அதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. சாஃப்டாக இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து மேஷர் வச்சு எடுத்தாலும் சரி, இல்லை கரண்டி வச்சு இப்படி நல்லா மேஷ் பண்ணி விட்டாலும் சரி, நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இப்போ இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு குழம்புல வந்து இப்போ கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம்.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த குழம்போட கிரேவியோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்கு வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணுறது ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் கிண்டினா போதும் கிழங்கு போட்டு மசாலா. ஏன்னா வந்து தனித்தனியாக எல்லாமே நல்லா வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மீன் இப்போ தனியாக வெந்துட்டு கிழங்கும் ஃபஸ்ட்டு தனியாக நம்ம வேக வச்சதுனால இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணலாம் நம்ம. நெத்தலி கிழங்கு மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாதத்தோட வச்சு வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இப்போ நெத்தலி கிழங்கு மசாலா ரெடி.